الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் எம்மை இந்த இடத்திலே அவனுடைய அருளால் ஒன்று கூட்டினானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய அருளால் சீரத்துன் நபவிய்யா அஷ்ஷரீஃபா அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றுடைய பாடத்தில் எட்டாவது வகுப்பில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஒன்று கூட்டியிருக்கின்றார். சென்ற வாரம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் ஏற்பட்ட சில சோதனைகளை பற்றியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியமிக்க இரண்டு மனிதர்களை கொண்டு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை எப்படி கண்ணியப்படுத்தினான் என்ற நிகழ்வுகளை பற்றியும் அல்ஹம்துலில்லாஹ் சென்ற வாரம் பார்த்தோம். சென்ற வாரத்தோட இறுதியில் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் அவர்களுக்கு நேர்ந்த இக்கட்டான ஒரு நிகழ்வை பற்றி நாம் பார்த்தோம். அந்த நிகழ்வுதான் ஷஅபி அபி தாலிப். அபூ தாலிப் என்ற பள்ளத்தாக்கிலே அல்லாஹுடைய தூதரும் அவர்களுடைய தோழர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் ஒதுக்கி வைக்கப்பட்ட நிகழ்வை பற்றி சென்ற வாரத்தோடு இறுதியில் நாம் பார்த்தோம். இப்னு இஸ்ஹாக் வரலாற்று ஆசிரியர்களில் மிகச் சிறந்தவர். அவர்கள் கூறுகிறார்கள், லம்மா ரஅத் லம்மா ரஅத் குரைஷுன் அன்ன ஸஹாபத கத் நஸலு அர்தன் அஸாபு பிஹா அமானன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் ஹபஷாவிலே சென்று அடைக்கலமாகி நிம்மதியாக இருக்கக்கூடிய நிலைமையை அறிந்த காஃபிர்கள் குறைஷிகள் உமரும் ஹம்சாவும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் பிறகு இஸ்லாமிய மார்க்கம் கோத்திரங்களுக்கு மத்தியில் வலுவடைந்ததை அந்த காஃபிர்கள் குறைஷி காஃபிர்கள் அஞ்சினார்கள், பயந்தார்கள். அதனால் அந்த குறைஷி காஃபிர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு திட்டம் தீட்டினார்கள். அஜ்மஉ அலா ஐ யக்துலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குறைஷி காஃபிர்கள் எல்லோரும் சேர்ந்து திட்டம் தீட்டினார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று. ஃபபலக ذلك அபா தாலிப், அபூ தாலிப் அவர்களுக்கு குறைஷிகளுடைய இந்த திட்டம் வந்தடைந்தது, சேர்ந்தது அவர்களிடத்திலே. ஃபஜமஅ பனி ஹாஷிம் வ பனி முத்தலிப். அப்துல் அபூ தாலிப் அவர்கள் பனு முத்தலிபுடைய கோத்திரத்தார்களையும் பனு ஹாஷிமுடைய கோத்திரத்தார்களையும் குடும்பத்தார்களையும், பனு ஹாஷிம் பனு முத்தலிப் இருவர் இரு கோத்திரத்தார்களையும் அபூ தாலிப் அவர்கள் ஒன்று சேர்த்தார்கள்.
ஒன்று சேர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறைஷி காபிர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த சோதனையை விட்டு நாம் தடுக்க வேண்டும் எம்முடைய குடும்பத்தாராகிய முஹம்மது ரசூலுல்லாஹுவை என்று அபூ தாலிப் அவர்கள் அந்த இரண்டு கோத்திரத்தார்களுக்கும் ஆலோசனை செய்தார்கள். அந்த இரண்டு கோத்திரத்தார்களுடைய குறைஷி காபிர்கள் யாராக இருந்தாலும் பனு ஹாஷிம், பனு முத்தலிப், இந்த இரண்டு குடும்பத்தார்களுடைய எல்லோரும் அங்கீகரித்தார்கள். காபிர்கள் முதற்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை இந்த குறைஷிகளுடைய திட்டத்திலிருந்து நாம் பாதுகாப்போம் என்று. இந்த நேரத்தில் தான் இந்த திட்டத்தை அறிந்த மற்ற குறைஷி காபிர்கள் ஒன்று சேர்ந்து அவர்கள் எல்லோரும் முடிவெடுத்தார்கள், இனிமேல் பனு ஹாஷிம், பனு முத்தலிப் அவர்களோடு எந்த ஒரு உடன்படி எந்த ஒரு உறவும் எமக்கு கிடையாது. ஃபலம்மா ரஅத் குரைஷுன் ذلك அஜ்மஉ அன் யக்துபு பைனஹும் வ பைன பனி ஹாஷிம் வல் முத்தலிப். பனு ஹாஷிம், பனு முத்தலிப் அவர்களுக்கும் குறைஷிகளுக்கும் இடையே ஒரு எழுத்து ஒரு எழு ஒரு ஒரு ஏடு எழுதப்பட்டது. கிதாபன் அல்லா யுஆமிலூஹும், அவர்களோடு நாம் எந்த தொழிலும் செய்யக்கூடாது, எந்த உறவும் வைத்துக் கொள்ளக்கூடாது. வலா யுனாகிஹூஹும், எந்த ஒரு பெண்களையும் எந்த ஒரு ஆண்களையும் திருமணம் முடித்துக் கொடுக்க கூடாது. எதுவரை? ஹத்தா யுஸ்லிமு இலைஹிம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இரண்டு குடும்பத்தார்களும் முஹம்மது ரசூலுல்லாஹுவை எம்மிடத்திலே ஒப்படைக்காத வரை நாம் அவர்களோடு எந்த தொடர்பையும் எந்த உறவையும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று குறைஷி காபிர்கள் ஒரு ஏட்டை எழுதி காபாவிலே தொங்கவிட்டு விட்டார்கள். இந்த ஏட்டை எழுதியவன் யார்? வக்கான காதிபஹா மன்சூர் இப்னு இக்ரிமா. மன்சூர் இப்னு இக்ரிமா இவன் தான் அந்த ஏட்டை எழுதினான். ஃபஷல்லத் அஸாபிஅஹு, இந்த ஏட்டை எழுதிய காரணத்தால் அவனுடைய கரங்கள் நாசமானது. வகீல ஃபில் முஹர்ரம், இது எப்போது எழுதப்பட்டது? முஹர்ரம் மாதம் ஏழாவது நபித்துவத்துடைய ஆண்டு, ஏழாவது நபித்துவத்துடைய ஆண்டு முஹர்ரம் மாதம் இந்த ஏடு எழுதப்பட்டது. இந்த உடன்படிக்கை, இந்த ஒரு ஏடு, இந்த ஏட்டுடைய முறை, அதாவது ஷாபி அபி தாலிபுடைய பள்ளத்தாக்கிலே ஒதுக்கி வைக்கப்பட்ட இந்த இந்த நிகழ்வு மூன்று ஆண்டுகள் குறைஷிகளுக்கும் பனு ஹாஷிம், பனு முத்தலிபுடைய கோத்திரத்தார்களுக்கும் இடையே இருந்தது என்று முஹம்மது பின் இஸ்ஹாக் அவர்கள் கூறுகிறார்கள். இது எந்த இடத்திலே வைத்து இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது? ஷாப் பனி கினானா, பனு கினானாவுடைய கோத்திரத்தார்களுடைய பள்ளத்தாக்கில் வைத்து குறைஷிகள் இந்த திட்டத்தை செய்தார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினாவிற்கு சென்ற பொழுது, ஹஜ்ஜுக்கு செல்லும் பொழுது மினாவிற்கு சென்ற பொழுது சொன்னார்கள், நஹ்னு நாசிலூனா கதன் பிஹைஃபி பனி கினானா, நாம் நாளை பனு கினானாவுடைய கோத்திரத்தார்களுடைய பள்ளத்தாக்கை அடைவோம், சந்திப்போம். ஹைது தகாசமு அலல் குஃபுர், அந்த இடத்தில் வைத்துதான் காபிர்கள் தங்களுடைய குஃபுருக்கு அல்லாஹ்விடத்திலே வாக்கு கொடுத்தார்கள். காபிர்கள் தங்களுடைய குஃபுருக்கு சத்தியம் செய்த இடம் அதுதான். வதாலிக இன்ன குரைஷன் வ பனி கினானா தஹாலஃபத் அலா பனி ஹாஷிம் வ பனி முத்தலிப். குறைஷிகளும் பனு கினானாவுடைய கோத்திரத்தார்களும் ஹாஷிம் பனு முத்தலிபுடைய கோத்திரத்தார்களுக்கு மேல் ஒரு உடன்படிக்கை செய்து அதை சத்தியம் செய்த இடம் அதுதான். அல்லா யுனாக்கி அல்லா யுனாக்கிஹூஹும், அவர்களிடத்திலே திருமண ஒப்பந்தம் கிடையாது. வலா யுபாயூஹும், அவர்களிடத்திலே வியாபார தொடர்பு கிடையாது. ஹத்தா யுஸ்லிமு இலைஹிம் ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரை அவர்கள் அவர்களிடத்திலே ஒப்படைக்காத வரை என்ற நிகழ்வு நடந்தது பனு கினானாவுடைய பள்ளத்தாக்கில் வைத்துதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த இடத்திலே ஒன்று கூட்டப்பட்டதற்கு பிறகு குறைஷிகளுக்கும் அவர்களுக்கும் இடையே அந்த ஒப்பந்தம், அந்த ஏடு எழுதப்பட்டு காபாவிலே தொங்கவிடப்பட்ட காரணத்தால் அதை அப்படியே குறைஷி காபிர்களும் மற்ற கோத்திரத்தார்களும் அதை செயல்படுத்தினார்கள். அல்லாஹுடைய தூதருடைய குடும்பத்தார்களோடும் சஹாபாக்களோடும் அங்கே அங்கே ஈமான் கொள்ளாமல் இருந்த காபிர்களோடும் எந்த தொடர்பையும் வைத்துக் கொள்ளாமல் தடுத்துக் கொண்டார்கள். வியாபார தொடர்பு கிடையாது, திருமண தொடர்பு கிடையாது, உணவு பானங்களுடைய பரி-, பரிமாற்றம் கிடையாது. எதுவும் இல்லாமல் பசியாலும் பட்டினியாலும் பனு தா-, அபூ தாலிபுடைய பள்ளத்தாக்கிலே தங்கியிருந்த எல்லோரும் சோதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சோதிக்கப்பட்டார்கள், சஹாபாக்கள் சோதிக்கப்பட்டார்கள். உணவில்லாமல் தவித்தார்கள் சஹாபாக்கள். பல நாட்கள் அங்கே தங்கியிருந்த எல்லோரும் உணவில்லாமல் தவித்தார்கள். இலைகளையும் தலைகளையும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். அதன் காரணமாக கால்நடைகள் மலம் ஜலம் கழிப்பது போன்று மனிதர்களாகிய அந்த தோழர்களுக்கும் அந்த நிலைமை ஏற்பட்டது என்பதை வரலாறு, வரலாறுகளிலே பதிவு செய்கிறார்கள். அபூ தாலிப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அந்த பள்ளத்தாக்கிலே பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை ஏற்று ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரவு நேரம் வந்தால் அபூ தாலிப் அவர்கள் தன்னுடைய படுக்கைக்கு அருகிலே படுக்க வைத்துக் கொள்வார்கள். சிறிது நேரம் கழிந்து விட்டால் அந்த படுக்கையிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதரை நகர்ற்றி தன்னுடைய வேறொரு பிள்ளையை படுக்க வைப்பார்கள். சிறிது நேரம் கழித்தால் மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதரை வேறொரு படுக்கைக்கு மாற்றுவார்கள். தன்னுடைய இன்னொரு பிள்ளையை அந்த படுக்கையிலே படுக்க வைப்பார்கள். ஏன் இதை செய்தார்கள்? அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்காணிப்பு யாரின் மீதும் நிலையாக இருந்துவிடக் கூடாது என்று அபூ தாலிப் அவர்கள் பயந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய பாதுகாப்பை முழுவதுமாக பொறுப்பேற்று அபூ தாலிப் அவர்கள் இந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே, பசியாலும் பட்டினியாலும் அங்கே இருந்த குழந்தைகள் அழக்கூடிய சப்தம் அந்த மலைகளுக்கு பின்னால் கேட்கும் அளவிற்கு அந்த மூன்று ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களும் ஈமான் கொள்ளாமல் அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பனு ஹாஷிம் பனு முத்தலிபுடைய குடும்பத்தார்கள் இருக்கக்கூடிய எல்லோரும் அதிகம் அதிகமான சோதனைகளை அனுபவித்தார்கள்.